கும்பராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. கும்பராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க. இதனால பார்க்குறவங்க எல்லோருமே கும்பராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்சதுன்னா உங்களை தூக்கி போட்டுருவாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசா வந்துகிட்டு தான் இருக்கும். நீங்க இரவு தூங்கலாம்னு பார்ப்பீங்க. காலையில எந்திரிச்ச உடனே பார்த்தா புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையே கஷ்டத்தையே துன்பத்தையே கொடுத்ததில்லை. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு தான் நிறைய கும்பராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும். அது கொஞ்சம் தானாக இருக்கும். அதுக்கப்புறம் பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில் தான் நிறைய கும்பராசிக்காரங்க இருக்கீங்க. என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை தேடி பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு. கும்பராசிக்காரங்க கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சொல்லிட்டே இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு. தான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் தன் வேலையில மட்டுமே என்னைக்கு குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. நீங்க என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க மாதிரி செஞ்சுட்டு சொல்லி காட்டுற பழக்கம் என்னைக்குமே உங்களுக்கு கிடையாது. இனி வரக்கூடிய நாட்கள்ல கும்பராசிக்காரங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசினோட முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, கடந்த காலகட்டங்களில் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க. அதிலிருந்து மீண்டும் வந்த உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள்ல வெற்றி பெற போறீங்க. ஒரு வீட்டுல கும்பராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்க ஏத்துக்குவீங்க. இனிமேல் கும்பராசிக்கு ஏத்தவங்களுக்கு இனி அழிவு காலம்தான். வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்றத தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்க. வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படின்றது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் 28ஆம் தேதியிலிருந்து சுக்கிர பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுது. ஏன்னா கும்பராசிக்காரங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா பாத்தீங்கன்னா, இந்த வருடத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சனி பெயர்ச்சி நடந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து குரு பெயர்ச்சி, அதுக்கடுத்தது Rahu kethu peyarchi, அப்புறம் சுக்கிர பெயர்ச்சி. இதுக்கு முன்னாடி நடந்த 3 பெயர்ச்சி மூலமாக எங்க வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றம் நடந்த மாதிரியே தெரியல. இது வந்தா மட்டும் நடந்துருமா அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக சுக்கிர பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாம குரு பெயர்ச்சியோட முழு பலன்களையும் உங்களுக்கு ஜூலை மாதத்திலிருந்து முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு கும்பராசிக்காரங்க வரக்கூடிய நாட்கள்ல போக போறீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்கள் நிறைய கடன் பிரச்சனை, மன அழுத்தம், வீட்டுல பிரச்சனை, ஏகப்பட்ட இடத்துல பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை சமாளிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படின்றது நல்ல ஒரு ராஜயோகத்தையும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கும்பராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுகிறது. கடந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல வேலை என்பதே கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருந்திருப்பீங்க. மாதம் ஒரு 10,000 15,000 சம்பளத்துக்கோ போய்கிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நீங்கள் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, அல்லது ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ அல்லது நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டில் கேஸ்னு ரொம்ப நாட்களுக்கு அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொந்த பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாகவே இருக்காது. தொந்தரவுங்கிறது சில காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாகவே நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க.
ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நீங்கள் வேலை செய்த இடங்களில் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை அனைத்தும் நிச்சயமாக கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாகவே கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையையும் சிக்கலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அதுல பெண்களுக்கு கூட ஏதாவது வகையில திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனா ஆண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது 30, 33, 35, 37 வரைக்குமே நிறைய ஆண்கள் கல்யாணம் ஆகாத நிலைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இது நிச்சயத்தை வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கத்துல சொந்தக்காரங்க சொல்லியிருக்கிறீங்க, ஏதாவது சொல்லி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கும்பராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களா, இல்லை அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்ற கேரக்டர் தப்பா பேசுவாங்க, அப்படி இரண்டாவது திருமணத்தை யோசிக்காம இருப்பீங்க. இருக்கக்கூடிய பொருளாதாரம் காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்ஸால அந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு மறுமண வாழ்க்கை என்பது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக நிறைவேறும். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது சாமி. ஆனால் இன்னும் எந்தெந்த ஹாஸ்பிட்டலோ போய் வாரத்தில் 3 நாள் கோயில் குளம்னு சுற்றிக்கிட்டு இருக்கோம், பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, பார்க்காத கோயில் இல்லை அப்படின்னு நிறைய நம்பர் சொல்லிடுறீங்க. கண்டிப்பாக இந்த 2020 முடிஞ்சது 2026 நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. இந்த எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் துறையான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரும். இதன் மூலமாக கடந்த காலகட்டங்கள் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே முடியக்கூடிய 2025 முடிந்து 2026 நீங்க அடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையும் கட்டி முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்க வாழ்க்கையில வரப்போகுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல கும்பராசிக்காரருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க. என்னடா நம்ம கூட இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்ட்டு உங்க மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போறாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களை வேஷம் போட்டு மோசம் செய்ய ஒரு உறவு காத்துக்கிட்டு இருக்கு. அது உங்க கூட இருக்கக்கூடிய நண்பராக இருக்கலாம், இல்லை அது உங்களுடைய காதலியாக இருக்கலாம், இல்லை அது உங்களுடைய சொந்தக்காரங்களாக இருக்கலாம். இவர்களிடத்திலிருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக கும்பராசிக்காரங்க வரக்கூடிய நாட்கள் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இவர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துரோகியாகவும் எதிரியாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கோங்க. எதையுமே யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க.